அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். தசா புத்தி எப்படி பலன் கொடுக்கும்? பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல பலன் எடுக்கும் பொழுது தசா புத்தி தான் ஒருவருடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களையோ, அதாவது நல்ல மாற்றங்களையோ கெட்ட மாற்றங்களையோ கொடுக்கக்கூடியது தசா புத்தி தான். தசா புத்தி தான் ஒருவருடைய ஜாதகத்துல எண்பது சதவீதம் பலன் செய்யும். பாக்கி கோ கோச்சாரங்கள் பாக்கி பலன்லாம் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் தான். அப்போ பார்த்தீங்கன்னா தசாபுத்திங்கிறது ஒருவருடைய ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த தசாபுத்தி நடக்குதோ அது எந்த பாவத்தை இயக்குதோ அதை வச்சு தான் அவருடைய வாழ்க்கை செல்லும். ஒரு யோகம் இருக்கு, அதை பார்த்தீங்கன்னா சந்திரமங்கல யோகம் இருக்கு, இப்படி நிறைய யோகம் இருக்கு இல்லையா, நீச்சபங்க ராஜ யோகம் இருக்கு. இந்த மாதிரி எந்த யோகம் இருந்தாலுமே அந்த யோகம் செயல்படணும் அவருக்கு அப்படின்னா அதுக்கு தசாபுத்தி நடைமுறையில வரணும். அப்பதான் அந்த யோகமே அவருக்கு செயல்படும். ஜாதகத்துல யோகம் இருந்து அதனுடைய தசாபுத்தியே வரலன்னா அது கை கெட்டினது வாய் கெட்டாத மாதிரி அதனுடைய பலன் ஜாதகர் அனுபவிக்க முடியாது. அப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு தசாபுத்தி தான் அவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. அப்ப எதா இப்ப பாத்தீங்கன்னா சூரியனுக்கு ஆறு ஆறு வருஷம், சந்திரனுக்கு பத்து வருஷம், சுக்கிரனுக்கு இருபது வருஷம், அதே போல பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு ஏழு வருஷம், ராகுக்கு பதினெட்டு வருஷம், குருவுக்கு பதினாறு வருஷம், சனிக்கு பத்தொன்பது வருஷம், புதனுக்கு பதினேழு வருஷம், இப்படின்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் தசாபுத்திகள் இத்தனை வருஷம்னு இருக்கு. எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு தசாபுத்தி நடந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப அந்த தசாபுத்தி அவருக்கு எப்படி பலன் கொடுக்கும்? எப்ப அந்த பலன் வந்து இப்ப சுக்கிர தசை ஒருத்தருக்கு நடக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த சுக்கிர தசை எல்லாருக்கும் ஒரே போல பலன் கொடுக்க போறது இல்லை. அப்ப அந்த சுக்கிர தசை எப்படி இருக்கிறதோ அந்த ஜாதகத்துல எப்படி இருந்தா எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும், Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும், ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai subscribe செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா தசாபுத்தியை பொறுத்த வரைக்குமே இப்ப பாத்தீங்கன்னா மேஷம் முதல் ப மீனம் வரை பன்னிரெண்டு லக்கணங்கள் இருக்கு. லக்கணத்துக்கு எந்த இடத்துல அந்த கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்துது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் இப்போ வந்து உதாரணமா மேஷ லக்கணம் எடுத்துக்குவோம். மேஷ லக்கணத்தை எடுத்துக்கிட்டா இப்ப அவருக்கு சுக்கிர திசை நடக்குது. சுக்கிர திசை நடக்குது, இருபது வருஷம் சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா இப்ப சுக்கிரன் வந்து மேஷ லக்னத்துக்கு மகரத்துல இருக்கார், பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த மகரத்துல ஒரு நட்சத்திரத்துல இருந்தாகணும் இல்லையா? மகரத்துல பாத்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரங்கள் இருக்கு. இப்ப இந்த திருவோண நட்சத்திரம், முழுமையான திருவோண நட்சத்திரம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோம். சுக்கிரன் திருவோண நட்சத்திரத்திலிருந்து மேஷ லக்னத்துக்கு தசா நடத்துறார். அப்ப அவர் எந்த பலனை முதல்ல செய்வார் அப்படின்னா சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் யாது? திருவோணம். இந்த திருவோண நட்சத்திரத்துடைய அதிபதி யாரு அப்படின்னா சந்திரன். இந்த சந்திரனுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கு இல்லையா? அப்ப சந்திரனுடைய சொந்த வீடு எது? கடகம். அப்ப அவருடைய பலன் முதல் பலன் பார்த்தீங்கன்னா கடகத்தோடைய பலன் செய்வார். அந்த மேஷ லக்கணத்துக்கு கடகம் நாலாவது வீடு. அப்ப வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம் இல்லையா நாலாம் இடம் மேஷ லக்கணத்துக்கு. அப்ப முதல்ல என்ன செய்வார்? வீடு கட்டக்கூடிய யோகம், வெளிநாட்டு யோகம், அதே போல பார்த்தீங்கன்னா நிலம் வாங்கக்கூடிய யோகம், ஆடு மாடு விவசாயம் செல்வ செழிப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம், தாயார் வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய யோகத்தை முன்னாடி செய்வார். இப்ப பாத்தீங்கன்னா அடுத்தபடியாக இது அதிக இதுதான் இதுதான் ஸ்ட்ராங். அடுத்தபடியாக இந்த சந்திரன் எந்த ராசியில இருக்கார் அப்படிங்கிற பலன் இருக்கு இல்லையா? அப்ப சந்திரன் வந்து இப்ப சிம்மத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோம். சிம்மம் மேஷ லக்னத்துக்கு அஞ்சாம் இடம். இப்ப இந்த அஞ்சாம் இடத்து பலனை அடுத்தபடியா செய்வார். அஞ்சாம் இடங்கிறது என்ன? நான் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு. இது வயசுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண வயசுல இருந்தா திருமணம் கைகூடும், காதல் ஏற்படும், காதல் கைகூடும். அதே போல பதவி விள பதவி விளையாட்டு போட்டிகளில் சின்ன வயசா இருந்தால் விளையாட்டு போட்டிகளில் வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு, பூர்வீகம் சம்பந்தமான யோகம், இந்த மாதிரியான நல்ல பலன்களை இதுவும் செய்யும். அடுத்தபடியாக இந்த சுக்கிர தசை எந்த பலனை செய்யும் அப்படின்னா, சுக்கிரனுக்குன்னு சொந்த வீடு இருக்கு இல்லையா? இப்ப மேஷ லக்னத்துக்கு சுக்கிரனுக்கு சொந்த வீடா எத்தனாவது வீடு வருது? ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுடைய சொந்த வீடு. அது மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் வரா. ரெண்டாம் இடங்கிறது என்ன? வாக்கு, தனம், குடும்பம், வருமான ஸ்தானம். அப்ப குடும்பத்துல சுப நிகழ்ச்சி, அதே போல பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, அதே போல பாத்தீங்கன்னா குடும்பத்திலே உள்ளவர்களோட இணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு, கொடுத்த வாக்கை காற்ற காப்பாற்றக்கூடிய அமைப்பு. அதே போல ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம். அப்ப பாத்தீங்கன்னா திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு, அதே போல பாத்தீங்கன்னா அந்த அதாவது வாழ்க்கை துணை வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நண்பர்களாக நண்பர்களால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா கூட்டு தொழிலில் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான பலனை அடுத்தபடியாக செய்யும். அடுத்ததாக சுக்கிரன் நிற்கிறார் இல்லையா மகரத்துல, அப்புறம் அந்த மகரம் பத்தாவது வீட்டு, அதாவது மேஷ லக்னத்துக்கு பத்தாம் இடம், அந்த பலனை அடுத்ததாக செய்யும். அதாவது பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். அப்ப தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா மாமியார் வழி அனுகூலங்கள், இந்த மாதிரியான நல்ல பலன்களை அடுத்ததாக செய்யும். அடுத்ததாக அந்த ஒரு கிரகத்துக்குன்னு காரகத்துவங்கள் இருக்கு இல்லையா? சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன? ஆடம்பரமான வாழ்க்கை. அதே போல பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து துட்டுக்கு அதிபதி, பிட்டுக்கு அதிபதி, அந்த மாதிரியான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஆடம்பரமான வாழ்க்கை, வாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு, அதே போல பார்த்தீங்கன்னா நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, அதாவது குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு சுக்கிரனுடைய காரகத்துவம். அப்ப அது எல்லாமே கொடுக்கும், காரகத்துவ பலனை செய்யும். இப்ப இது இதனுடைய பலனை கோச்சாரத்திலையும் பார்க்கணும். கோச்சாரத்துல இந்த சுக்கிரன் எப்பட எப்ப எப்ப உச்சமாகறார், எப்ப நீச்சமாகறார், அதை அனுசரிச்சு பலன்கள் மாறுபடும். ஆக இவ்வளவு விஷயங்களையும் கடைபிடிக்கும், இந்தந்த விஷயங்கள் எல்லாம் கடைபிடிச்சு தான் அந்த சுக்கிரன் எப்படி நமக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா முதல்ல எடுத்த உடனே என்ன சொல்றாங்க, எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அந்த நட்சத்திரநாதனுடைய சொந்த வீடு, அந்த நட்சத்திரநாதன் இருக்கக்கூடிய வீடு, இதை தான் சொல்றாங்க. அதனாலதான் சாரம் பார்க்காத ஜோதிடன் சோரம் போவான்பாங்க. அப்ப எந்த நட்சத்திரத்துல இருக்கு கிரகம் அப்படிங்கிறது தான் ரொம்பவும் முக்கியமான விஷயம். அந்த நட்சத்திரநாதனுடைய சொந்த வீடு, அவருடைய நின்ற வீடு தான் முதல்ல செய்யும். அப்புறம் தான் தன்னுடைய சொந்த வீடு தான் நின்ற வீட்டு பலனை அந்த கிரகம் செய்யும். அப்புறம் தான் காரகத்துவ பலனை செய்யும். அப்ப இந்த மாதிரியான பல இப்படிதான் பலன்களை கொடுக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சுக்கிர திசை ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா ஒரு ஒரு லக்கணம் வேற வேற லக்கணம் இருக்கும், வேற வேற இடத்துல இருக்கும், வேற வேற நட்சத்திரத்துல இருக்கும். அப்ப அதை அனுசரிச்சு அதனுடைய பலன்கள் மாறுபடும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா தசாநாதன் தான் எண்பது சதவீத பலன் செய்யும். பாக்கி புத்திநாதனோ ச அதே போல அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கி இருக்கிற இருபது சதவீத பலன் தான். எண்பது சதவீத பலன் தசாநாதனை மீறி புத்திநாதன் வேலை செய்யாது. தசாநாதன் தான் வலிமையாக செயல்படும். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக எந்த திசை நடந்தாலும் சரி, அது பாசிட்டிவா நன்மையா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருக்கு, ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கு, நெகட்டிவான பலனை தரக்கூடிய அமைப்புல இருந்தாலும் சரி, அந்த தசாநாதனுக்குரிய கோயில்கள், அதாவது அந்த தசாநாதனுக்குரிய கோயில்கள் நவக்கிரக கோயில் இருக்கு இல்லையா, சூரியன்னா ஆடுதுறை, சந்திரன்னா திங்களூர், அதே போல செவ்வாய்னா வைத்தீஸ்வரன் கோயில், புதன்னா திருவெண்காடு, சுக்கிரன்னா கஞ்சனூர், அதே போல பார்த்தீங்கன்னா சனின்னா திருநள்ளாறு, ராகு பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரம், கேது கீழப்பெரும்பள்ளம், இந்த மாதிரி நவகிரகத்துக்கு கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயில்களுக்கு சென்று அந்த தசை முடிகிற வரைக்கும் வருடம் ஒரு முறையாவது வழிபாடு செய்வது, அந்த கிரகத்துக்கான அதிதேவதையை வழிபாடு செய்யறது. இப்ப சூரியன்னா சிவன், சந்திரன்னா பார்வதி, புதன்னா விஷ்ணு, செவ்வாய்னா முருகன், அதே போல பார்த்தீங்கன்னா சனின்னா யமன், பைரவர், ஆஹ் சாஸ்தா, இந்த மாதிரி இவர் இவர்களோட வழிபாடு, சுக்கிரன் மகாலட்சுமி, அதே போல ராகு பத்ரகாளி துர்க்கை, கேது விநாயகர், இந்த மாதிரி அவர்களுடைய அதிதேவதைகளை வழிபாடு செய்யும் பொழுது நன்மை பலன் அதிகமாக இருந்தால் அதிக நன்மையை தரும், கெடுபலன்கள் இருந்தால் அந்த கெடுபலன்களுடைய நெகட்டிவ் பலன்களை குறைக்கவும் செய்யும். ஆக தசாபுத்தி தான் ஒருவருக்கு மிகவும் முக்கியமான விஷயம். அந்த தசாபுத்தியோட நம்மளை கரெக்டாக கணிச்சு அதே போல் அதுக்கு செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரம் செய்யும் பொழுது அந்த தசாபுத்தி நாதன் வழியாக நம்ம செய்யும் எந்த தசை வருதோ அந்த தசைக்கு ஏற்றவாறு நம்மளுடைய வழிபாடு parigarangal லாம் செய்யும்போது அந்த தசை மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நன்மைகள் அதிகமாகவும் அது கெடுபலன்களை குறைத்தும் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.